Praise Lord my dear friends. இன்றைய கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கிருபையின் வார்த்தையை பார்த்தீங்கன்னா யோவான் 14:19 சொல்கிறது, நான் பிழைத்திருக்கிறபடியினால் நீங்கள் பிழைப்பீர்கள். நான் பிழைத்திருக்கிறபடியினால் நீங்கள் பிழைப்பீர்கள் என்று. Because I live, you will also live. நான் இருக்கிறபடியினால் நீங்கள் பிழைத்திருப்பீர்கள். அவர்னாலே நாம் உயிரோடு இருக்கிறோம். இயேசுனாலே நாம் உயிரோடு இருக்கிறோம். இயேசு நித்தியமானவர். அவர் நித்தியமானவனால் நம்மளும் நித்தியத்தை அடைவோம் என்று அர்த்தம். இன்னொரு அருமையான வார்த்தை பாருங்கள். ஏன் அவர் இப்படி சொல்ல முடிந்தது, எதனால் அவர் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 பேதுரு 2:24 சொல்லுகிறது, அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அவர் தாமே நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தார். அவர் தெய்வம், ஆனால் மனுஷ ரூபம் எடுத்து இந்த உலகத்திலே பிறந்து நமக்காக சிலுவையிலே பாடுகளை அடைந்து நமக்கு நித்திய வாழ்வை கொடுக்கறதுக்காக அவர் காயப்பட்டார், அடிக்கப்பட்டார், நம்மளுக்கு விலையேறப்பெற்ற ரட்சிப்பை பெற்றுக் கொடுத்தார். இந்த ரட்சிப்பின் நிமித்தம் நாம் வாழுவோம். அவர் எப்படி நித்தியமாக இருந்தாரோ அதே நித்திய வாழ்வை நாமளும் அடைவோம். என்னங்க கிருபையின் வார்த்தையில் போயிட்டு இந்த உலகத்தை ஏற்றதான் நீங்கள் பேசுவீங்க, இன்றைக்கி நித்தியத்தை பற்றி பேசுகிறீங்கன்ட்டு. இந்த உலகத்தின் வாழ்க்கை நித்தியமானது கிடையாது. இந்த உலகத்தின் வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்குன்னு கிடையாது. There's an end. இந்த உலகத்தின் வாழ்க்கை நம்மளுக்கு முடிவு உண்டு. ஒவ்வொருத்தரும் நம்ம இறக்குறோம். ஆனால் நம்ம எங்கே போய் சேரப்போகிறோம்? பரலோகத்துக்கா இல்லை நரகத்துக்கா? ஆனால் நம்மளை பரலோகத்துக்கும் தெரிந்தெடுத்திருக்கிறார். அந்த பரலோகத்தின் விசுவாச வாழ்க்கையை நாம் ஓடணும். இது எப்படி ஓடணும்னா, இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு. இந்த ரட்சிப்பு நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, because I live you will also live. நான் பிழைத்திருக்கிறபடினால் நீங்களும் பிழைத்திருப்பீர்கள். நம்ம வாழ்க்கை ஒரு குறிக்கோளோடு நம்ம வாழணும். என்ன குறிக்கோள்னா, நம்ம பணம் சேர்க்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படிலாம் கிடையாது. பரலோகத்தில் நமக்கு இடம் வேணும். அந்த இடத்துக்காக தான் நம்ம ஆண்டை நோக்கி வரோம். அப்பொழுது நம் வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கு நீங்கள் சோதித்து பார்க்கணும். இந்த உலகத்தை நோக்கியா இல்லை தேவனை நோக்கியா? நம்ம தேவனை நோக்கி ஓடும்போது ஆண்டவர் சொல்றார், நான் பிழைத்திருக்க அப்படின்னால் நீங்களும் பிழைத்திருப்பீர்கள். நம் வாழ்க்கை நரகத்துக்கு நேராய் போச்சுன்னா நாம் பிழைத்திருக்க மாட்டோம், நாம் சாவோம். ஆனால் இயேசு நமக்காய் உயிர்த்தெழுந்த நிமித்தம், நமக்கு இந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை பெற்றுத்தந்த நிமித்தம் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நான் பிழைத்திருக்கிறபடியால் நீங்களும் பிழைத்திருப்பீர்கள், நான் பிழைத்திருக்கிறபடியால் நீங்களும் பிழைத்திருப்பீர்கள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து ஒவ்வொரு பார்த்தும் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த இயேசுவை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், இந்த இயேசுவின் ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதாங்க முக்கியம் இந்த உலகத்தில்.
நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அற்புதம்னா நம்ம உடம்பு சரியாகிறது, இல்லை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அது சரியாயிடுச்சு, கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு சரியாயிடுச்சு, அதெல்லாம் கிடையாது. கேன்சர் வந்துச்சு சரியாயிடுச்சு, என் கண்ணு தெரியல ஆனால் கண் இப்போ தெரியுது, என் காது கேட்கல ஆனால் காது இப்போ கேட்குது, அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் இயேசுவை அறிஞ்சிக்கிட்டிங்கன்னா, இயேசுவை பின்தொடர்ந்தீங்கன்னா, இயேசுவின் ரட்சிப்பை பெற்றுக்கிட்டிங்கன்னா அதாங்க பெரிய அற்புதம் இந்த உலகத்தில். அதாங்க கிருபை. இயேசுவே அந்த கிருபை. அந்த கிருபையை நீங்கள் பெற்றுக்கொண்டீங்கன்னா அதான் பெரிய அற்புதம். அதுக்காக தான் அந்த கிருபையின் வார்த்தையை அனுதினமும் உங்களுக்கு கொடுக்குறோம். இயேசுவை பின்தொடர்ந்தே இருக்கணும்னு சொல்லிட்டு. இயேசுவை பின்தொடர்ந்து இருக்கும்போது ஆண்டவர் சொல்றார், நான் பிழைத்திருக்கபடியால் நீங்களும் பிழைத்திருப்பீர்கள். வாழ்நாள் முழுதும் இயேசுவை பிடித்து கொண்டு இந்த விசுவாச ஓட்டத்தை ஓடி கர்த்தருக்காக வாழ்ந்து நாம் பரலோகம் போய் சேர்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.